வைக்கலாமா?
சாமி நீங்கள் கிட்டக்க வச்சுக்கிங்க.
பெரிய புராணம்.
ம் சரி, திருப்பி திருப்பிடுங்க.
சாமியை கையில் வாங்கிக்கிங்க, அப்போ தான் சவுண்டு கேட்கும்.
நான் கையில் வாங்கிட்டா ரெண்டு கையும் வேலை செய்யாதுங்க.
சரி ரைட்டு. அப்போ கிட்டக்க
ஆமாம், நான் அப்படியே லைட்டாக காட்டி.
என் கை இங்கே வாங்கினேன்னா என் இந்த மணி அது வேலைக்காகாது.
வேலை செய்யுதா? அப்போ கிட்டக்க வைக்கணும். வாங்கிட்டு வச்சா தான் கேட்கும். அப்போ தான் மக்கள் இங்கே வருவாங்க. அழைப்பு.
ஓம் கணானாம் துவா கணபதிகம் நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல மகாகணபதியினுடைய திருவருளால் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியாகிய திங்கட்கிழமை இன்று அது கழுத்துக்கு மாலை போடணும்.
அங்க பிள்ளையாருக்கு வைக்கல, அங்க பிள்ளையாருக்கு வைக்கல.
வச்சுக்கலாம் விடுங்க. சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை இன்று முதல் ஆரம்பித்து வருகின்ற புதன்கிழமை பரணி நட்சத்திரத்திலே சிறுத்தொண்ட சுவாமியினுடைய அமுது படையல் என்ற உற்சவமானது நிகழ உள்ளது. ஆகவே ஆன்மீக பெருமக்கள் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் பேரூர் மே மதுரா மேட்டுக்குப்பம் கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கின்ற ஸ்ரீ மகாகணபதி சுவாமியினுடைய திருக்கோவிலிலே அமுது படையல் என்று சொல்லக்கூடிய அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய அன்னம் அளிக்கும் திருவிழாவானது சுவாமி நேரடியாக வந்து அமுது உண்ணும் கால காலமான உற்சவமானது நிகழ உள்ளது. அதனுடைய கொடியேற்றுதல், அனிக்கே விக்னேஸ்வர பூஜை, பாதசாந்தி என்று சொல்லக்கூடிய பூர்வாங்க பூஜைகள் தொடங்கி இன்று முதல் மூன்று தினங்கள் சுவாமியினுடைய விசேஷ அலங்கார தீபாராதனையில் வீதி வலம் சுவாமி வருவதனால் ஆன்மீக பெருமக்கள் எல்லோரும் ஆலயத்திற்கு வந்து மகாகணபதியினுடைய திருவருளை பெறுமாறும் பார்வதி பரமேஸ்வருடைய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் ஒன்றாகிய அமுது செய்தல் என்று சொல்லக்கூடிய இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு எல்லோர் இல்லத்திலும் அமுது எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த திருவிழாவை நடத்துகின்றார்கள். யார் சாதம் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் சாதம் போடணுங்கிறதுக்காக தான் இந்த உற்சவமே. ஆத்ம சுத்தி என்று சொல்லக்கூடிய அன்னத்தை சுவாமியை அருளுகின்ற உற்சவமானது நிகழ உள்ளது. இப்பொழுது விநாயகர் பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள் இவைகள் நடைபெற்று சுவாமிக்கு ரட்சாபந்தனம் என்று சொல்லக்கூடிய காப்பு அணிவித்தல், கொடியேற்றுதல் இந்த நிகழ்வுகள் நடைபெறும். ஆகவே ஆன்மீக பெருமக்கள் எல்லோரும் ஆலயத்திற்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இப்பொழுது மகா கணபதி என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வர பூஜையை தொடங்க உள்ளோம். ஓம் ரஜாமித்ரன் தேயன் மித்ரதேயன் நாஸ்தே அனுராஜாங்கம் ஷாபர்த்திகந்தாம் சிதஞ்சீவி மதரத சவீராம் தீர்க்கமாயு.
எங்க வந்து கிட்டக்க வந்துடும், கிட்டக்க வந்து.
திருநீர் வாங்கி மகாகணபதயே நம. மகாகத்ரியம்பகம் யஜாமகே சுகந்தியம் புஷ்டிவர்தனம் பூர்வார்முகவந்தனாம் மித்யோ முக்தேயமாம் பிரதாதே. இந்தாங்க குங்குமம்.
கை கட்டு. ஸ்ரீ மகாகணபதி சுவாமினே நம. குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் தத்யாமித்ரஞ்சேயன்மித்ரஜேயன்னாஸ்தே அனுராதாங்கபஷா பர்திகந்தः சிரஞ்சீவி மதுரத சவீராः தீர்க்கமாயுः.
பாத்து.
மோதிர விரல்ல சாப்பிட்ற மோதிரம் வந்துடும்.
அதான் அதான் லட்சம் லட்சமாக எண்பத்தி மோரம் பத்து பத்து நான் தான்
தள்ளி வச்சுக்கா.
போட்டு விட்றேன் நல்லா.
தர்பேஷ்வாசீனः காலிங்கிற போடு.
உன் காலு.
தர்பாந்தாரயமானः பவித்ரம் கிருத்வா சாப்பிட்றீங்க கையில் வச்சு கும்பிட்டு கும்பிட்டு.
ஜாமான் இப்படி பண்ணுற கையை.
ஓம் கணானாம் துவா கணபதிகம் அவாமி கவிம் கவீனாபவஸ்ரவம் ஜேஷ்டராஜாம் பிரம்மணஸ்பரிகே பிரம்மண சாயுட்டன்னண்டோட்டவிகே. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. அஞ்சு முறை கூட்டிங்க. சுக்லாம் பரதவிஷ்டம் சசீவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதே சர்வவிக்ன உபசாந்தயே மமோபாட்ட சமஸ்தே துரிதே க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வராக்யாம் பரமேஸ்வர பிரத்யக்தம் சிவசம்பூராக்யாம் பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः திடீர்பிரார்த்தே ஸ்ரீதுராகல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிंशतितमे கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सकाब्दे अस्मिन् वर्तमाने जवगारिके प्रभवादे षष्ठे संवत्सराणां मध्ये कुरोधिनाम संवत्सरे उत्तिरायणे हेमन्तऋतौ उत्तिरायणे वसन्तऋतौ मेषमासे कृष्णपक्षे त्रयोदश्यायां सुपतितौ वासरः इन्दुवारयुक्तायां रेवती नक्षत्रयुक्तायां।